மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் அருகே மருவத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விஜய். இவர் மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவம் மாநாட்டிற்கு செல்லும்போது சீர்காழி புறவழிச்சாலையில் வேன் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தார். இதனை அறிந்த பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் அவரது இல்லத்திற்கு வந்து பெற்றோரை சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரண உதவி வழங்கினார். அதேபோல் காயமடைந்த 4 வாலிபர்களையும் சந்தித்து அவர்கள் உடல்நலத்தை விசாரித்து நிவாரண உதவி வழங்கி ஆறுதலையும் நம்பிக்கையும் தெரிவித்தார். அந்த நிகழ்வுகளை பார்க்கலாம்.
ஒன்று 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 ஒன்று. கொஞ்சம் விடுங்க. அவங்க அவங்க படத்துக்கு போகும்போது பாருங்க.
அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது நீங்க என்ன பார்க்க போறீங்க?
இவங்க நான் பார்த்துக்கிறேன் மாறா, நீ தைரியமா இரு.
லேடிஸ் அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசினா பண்ண போறாங்க. அவங்க தான் மெயின். அவங்க தான் மெயின். ஊர்ல உள்ளவங்க பேசினா பண்ண போறாங்க.
டிகிரி போயிருக்கான், டிகிரி படிச்சான். நான் பண்றேன், நிச்சயமா நான் பண்றேன். நான் பார்த்துக்கிறேன், நிச்சயமா நான் பண்றேன். நல்ல வேலை வாங்கி தரேன். நான் சொல்லியிருக்கேன், நானும் ஒரு புள்ள மாதிரி நினச்சிக்கிறேன், சரியா? அதை நான் உறுதியாக நான் பண்றேன். அது என்னோட கடமை, அது உறுதியாக நான் பண்றேன். தைரியமா இரு. எல்லாமே அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க, வந்து பார்த்துப்பாங்க.
அந்த திருவிளக்குன்ட்டு நாங்க உருவாக்கணும். அப்ப பாக்கா ராமகிருஷ்ணனை வச்சு நாங்க பெரிய மகாநாடு போட்டோம். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் நாங்க. இந்த பையன் வேற வழியே கிடையாது. அவனுக்கு ஒரு நல்லது செஞ்சிருக்கீங்க.
போங்க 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 போங்க.
அண்ணா, நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அந்த 4 பேர் வாங்க.
உனக்கு
நீங்க அப்படி போயிடுங்க.
உனக்கு
தலையில் ஸ்கேன் பண்ணிக்கோங்க.
என்ன நினைக்கிறீங்களோ அது ஐயா பேசிட்டாங்க.
சரிங்கப்பா, நீ பண்ண தைரியமா இருங்க. நான் இருக்கிறேன். இதை நான் முழுசாக நான் ரெடி பண்ணி, ஏற்பாடு பண்ணி, நல்லா ரெடி பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறேன். சும்மா இப்போதைக்கு செலவுக்கு வச்சுக்கோ. இதெல்லாம் நான் பண்ணுறேன். சும்மா நீ வச்சுக்கோ செலவு.
என்னப்பா?
கும்பகோணத்தில்
ராஜசேகர் டாக்டர்.
கும்பகோணத்தில் நம்ம ஹாஸ்பிட்டல்.
ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.